ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பூமின்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஏக்கர் செம்மண் பூமி விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தென்காசி மாவட்டத்திலைங்க. தென்காசியிலேருந்து திருநெல்வேலி போகிற ரூட்டில் அந்த ரூட்டுக்கு மத்தியில் இந்த பூமி அமைச்சு அமைஞ்சிருக்குங்க. நான்கு வழி நெடுஞ்சாலையிலிருந்து சரியாக ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பூமி அமைஞ்சிருக்குங்க. நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் முப்பது ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தார் ரோட்லேருந்து மண் பாதை இருக்குங்க, தனி மண் பாதைங்க நிலத்துக்கு வர்றதுக்கு. நல்ல செம்மண் பூமிங்க. நிலம் ஜம்பிங்கெல்லாம் கிடையாதுங்க, ஒரே மாதிரி சமமாக இருக்குங்க. மழை காலத்தில் தண்ணியெல்லாம் தேங்கி நிற்க வாய்ப்பு இல்லைங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா விற்கிறதால சுத்தமாக க்ளீன் பண்ணி சர்வேயரெல்லாம் கூப்பிட்டு அளந்து கல் நட்டி வச்சுருக்காங்க. இன்னும் அங்கங்கே பவுண்ட்ரி போடுறதுக்கு கல்லெல்லாம் கொண்டு வந்து போட்டு வச்சுருக்காங்க, ஒரு வேலி மாதிரி போடுறதுக்கு ஒரு சைடு மட்டும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. ரெண்டு பேர் தாங்க கையெழுத்து போடணும். ஃபேமிலி ப்ராப்பர்ட்டிங்க, குடும்ப சொத்து, பூர்வீக சொத்துங்க. சொல்லணும்னா பூர்வீக சொத்துங்க, அவங்களோட பூர்வீக சொத்துங்க இந்த முப்பது ஏக்கர் நிலம். நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க, ஐந்து ஹெச்பி இலவச மின் இணைப்போட. நல்ல நீர்வளம் மிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு இருக்குங்க. நம்ம நிலத்துக்கு பின்னாடி விண்டு மில் இருக்குங்க. அது போக நம்ம நிலத்துக்கு மேலேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை டென்ஷன் பவர் லைன் போகுதுங்க, கிழக்கிருந்து மேற்க நோக்கி. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க, தண்ணீர் வசதியோடு வந்திருக்குங்க, விற்பனைக்கு வந்திருக்குங்க. அருமையான நிலம்ங்க. நீங்கள் ஒரு ரொம்ப கம்மி விலை தாங்க, ஏக்கருக்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாங்க ஏக்கருக்கு. நீங்கள் ஒரு முதலீட்டிற்கு பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்தலாங்க, இல்லை வாங்கி விவசாயம் பண்ணுறதுனாலும் ஜம்முன்னு பண்ணலாங்க. பக்கத்துலலாம் தென்னந்தோப்பு இருக்குங்க. நீங்களும் தென்னந்தோப்பு உருவாக்குறதுனா உருவாக்கலாங்க, இல்லை வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறதுனாலும் அருமையாக பண்ணலாங்க. நல்ல அருமையான பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு குறைஞ்ச விலையில். கவர்மெண்ட் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு ரெண்டு லட்சங்க. இவங்க சொல்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் முப்பது ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நிலம் முப்பது ஏக்கர் வேண்டாம், பிரித்து வே பிரித்து வாங்கணும்னு யோசிச்சிங்கன்னா இருபது பத்தாவும் பிரித்து தர்றதுக்கும் தயாராகவும் இருக்காங்க. இருபது ஏக்கர் பத்து ஏக்கராகவும். மொத்தம் முப்பது முப்பது ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தென்காசி மாவட்டத்தில் ஏக்கருக்கு ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள்.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.